ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சேனைக்கிழங்கு வந்துட்டு நான் ஆல்ரெடி வந்து வேக வச்சு வச்சுட்டேங்க. ஸோ இன்றைக்கி வந்து சேனைக்கிழங்கு கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு இந்த கருவாட்டு நேம் தெரியல, நான் வந்து ஆனால் கடையில் கேட்டு தான் வாங்கினேன். ஸோ இது வந்து போட்டால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நான் ஊற வச்சு கழுவி வச்சுட்டேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது கூட பார்த்திங்கன்னா முருங்கைக்காயும். ஸோ நான் வந்து பேன் வச்சு ஆயில் சேர்த்துட்டேங்க. இது ஆக்சுவலி இந்த குழம்பு பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு மெத்தடு தாங்க. நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுனாலே வந்து எல்லாத்துலேயும் புளி சேர்ப்போம் இல்லையா? நான் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து புளி கூடையே கரைச்சி வச்சிட்டேன். ஸோ இந்த குழம்புக்கு இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போது ஆயில் பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு. வெந்தயம் நான் வந்து நல்லெண்ணெயில் செய்கிறேங்க. புளிக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கறி லீஃப், ஆனியன் ஸோ சேர்த்துக்கலாம். சேனைக்கிழங்கு வச்சு யாரெல்லாம் வந்து கருவாட்டு குழம்பு செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்த குழம்புலாம் நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ், வீக்லி ஒன்ஸ் செய்வீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து சாப்பிட்ணும் தோணுது அப்படின்னா செய்வேன். ரேர் தான், எப்போயா இருந்தால் சாப்பிடுவோம். ஸோ என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடித்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டுங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா குழம்புக்குமே வந்து தக்காளி வந்து நல்லா வதக்கிடுவோம். ஸோ ஒவ்வொரு குழம்புக்கும் கரைச்சி அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோன்னா குழம்பு அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தக்காளிலாம் வதக்கலைங்க, நான் புளிக்கூடையே கரைச்சிட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். ஸோ நல்லா வந்து வதங்கணும், நல்லாயிருக்கும். சேனைக்கிழங்கு கூட கருவாடு வந்து எல்லா கருவாடுமே சேர்த்து செய்யலாம் சொன்னாங்க. நான் கடையில் வாங்குறச்ச கேட்டு தான் வாங்கினேன்.
வெங்காயம் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இப்படி வதங்கணும். வதங்கியதும் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு நான் ஆல்ரெடி வேக வச்சு தாங்க வச்சுருக்கேன் சேனைக்கிழங்கு. இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து கருவாட்டு குழம்பு பிடிக்கும் அப்படி சொல்லுங்கள். ஆக்சுவலி நாங்கள் இந்த குழம்புலாம் சாப்பிட்டு பழகி பார்த்திங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் தான் ஆகுது. 3 இயர்ஸ் இல்லைனா 2 இயர்ஸ் தான் இருக்கும். ஸோ எங்களுக்கு பிடிச்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா குழம்புத்தூள் ஸோ இதை சேர்த்துக்கலாம். இதிலே காரம் எல்லாமே இருக்கும். குழம்புத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சிருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடையில் வாங்கினதை சேர்த்துருக்கேங்க. ஸோ பிகினர்ஸுக்கும் சூப்பராக செய்யலாம் இந்த குழம்பு, அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும்லாம் கிடையாதுங்க. ஆனால் நல்லெண்ணெயில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். இப்போது என்ன பண்ணுறோன்னா புளி தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, சேர்த்துக்கலாம். நான் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தக்காளி தாங்க கரைச்சி விட்டுருக்கேன். நான் வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் எப்போயுமே செய்வேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா எனக்கு இந்த தண்ணியே வந்து போதுமானது தான். இருந்தாலும் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டேங்க. உப்பும் சேர்த்துட்டேன். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு மூடி போட்டுக்கலாமா? ஸோ மூடி போட்டுக்கலாங்க. குழம்பு வந்து நல்லா கொதி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ மூடி போட்டிருந்தோம் இல்லையா, திறந்துக்கலாம். ஸோ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிஞ்சிட்ருக்குங்க. நான் ஆல்ரெடி வந்து கருவாடு பாருங்கள், முள்ளெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இது ஊற வச்சதுமே இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துருச்சு. இந்த கருவாடு நேம் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எனக்கு தெரியலங்க. சரி ஓகே, இப்போ போட்டுக்கலாமா? இந்த கருவாடு போட்டதும் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம், ஏன்னா நான் வாங்கும்போது அப்படி தான் சொன்னாங்க. ஸோ பிகினர்ஸ் வந்து புதுசாக வந்து இந்த குழம்புலாம் ட்ரை பண்ணுறவங்க வந்துட்டு ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா மூடி போட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாம் குழம்பு இறக்கிக்கலாம். மூடி போட்டிருந்தோம் இல்லையா, மூடி எடுத்துட்டேங்க. ஸோ அந்த கருவாட்டோட அந்த அரோமா வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க வீட்டுக்கு அப்படியே கிச்சனுக்குள்ளே. ஸோ நமக்கு வந்து குழம்பு வந்து தயாராகிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான சேனைக்கிழங்கு முருங்கைக்காய் கருவாட்டு குழம்பு வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். என்னோட அந்த குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.